ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆனந்தம் சீரியல். இந்த சீரியலில் நடித்த நடிகைகள் அப்போ எப்படி இருக்காங்க, இப்போ எப்படி இருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீரியல் வந்து 2003லேருந்து 2009 வரைக்கும் ஓடிச்சு. நித்யானந்தம் டைரக்ஷனில் 1300 எபிசோடு. ஆக்டர் சுகன்யா இவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 52 வயசு ஆகுது. ஆக்டர் பிருந்தா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 55 வயதாகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லிகுமார் இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 83 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சக்தி சிவா இவருக்கு பார்த்தீங்கன்னா 53 வயதாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சஞ்சீவ் இவருக்கு பார்த்தீங்கன்னா 49 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் விஜய் அதிராஜ் இவருக்கும் பார்த்தீங்கன்னா 58 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோகன் ராமன் இவருக்கு பார்த்தீங்கன்னா 69 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்ரா லட்சுமணன் இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 77 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் வசுத்தலா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 91 வயசாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர் கமலேஷ் இவருக்கு 51 வயசாகுது. ஆக்டர் இவங்களுக்கு சிந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 வயசாகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் சிம்பல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.